வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாண்புமிகு மனிதன் சேனலோட குபேந்திரன் பேசுகிறேன். இன்னைய நிஃப்டி ஃபிஃப்டி இன்ட்ராடே நம்ம வச்சு பார்க்கும்போது ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கிளியராக நமக்கு காலையில் ஒரு புட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. தென் இமீடியட்டாக ஒரு கால் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சல்டேஷன் பேசிஸில் இருந்தாலும் ஸோ ஒரு சடன் லெவலில் அவங்க வந்து கன்சல்டேஷன் ஆனாலும் சின்ன சின்ன கால் புட் எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதில்ல. மினிமம் நம்ம பதினஞ்சு பாயிண்ட் கம்மியாக இருந்தால் அதை நம்ம கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நம்ம டெய்லி தௌசண்ட்ங்கிறதுல பதினஞ்சு பாயிண்ட் கிடச்சா நமக்கு தௌசண்ட் கிடைக்கும். ஸோ காலையில் புட் ஆப்ஷன் நமக்கு கிடச்சிருக்க வாய்ப்பு கம்மி தான். காரணம் என்னென்னா அது sudden movement, market gap up ஆகிட்டு உடனே கேப் டவுன் ஆனதுனால. ஆனால் செகண்ட் ஹவர் கிடைச்ச கால் ஆப்ஷன் டெஃபினெட்லி உங்களுக்கு எல்லாருக்குமே ஆயிரரூபா கிடச்சிருக்கும். எத்தனை பேர் என்ட்ரி ஆனாங்கன்னு தெரியல. வந்து நான் இன்றைக்கி என்ட்ரி ஆனேன், நான் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சம்பாதிச்சேன். ஸோ அதே போல் மார்க்கெட் அந்த சடன் டைமான ஒரு பன்னெண்டு ஐம்பத்தி நாலு, அதாவது ஒரு மணி ரெண்டரை மணிக்கு கரெக்டாக வந்து புட் ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்கோம். எஸ்பெஷலி இந்த டைமில் நம்ம நான் செக் பண்ணப்போ இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு புட் ஆப்ஷன் வந்து ஜஸ்ட்டு ஆறு ரூபா இருந்துச்சு. அஞ்சு ரூபா ஐம்பது அஞ்சு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் இருந்துச்சு. அது நாற்பது வரைக்கும் போச்சு. ஸோ கரெக்டாக இந்த ரிஜெக்ஷன்ஸில் நீங்கள் அதை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்துட்டு ஃபைவ் எக்ஸு கிடச்சிருக்கும். ஆக்சுவலாக இது எப்போ ரிஜெக்ஷன் ஆகும், இதை நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் நம்மளோட டெக்னிக்கல் டிஸ்கஷனில் எவ்ரி வீக் நம்ம சண்டே காலையில் ஒம்பது மணிக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் நீங்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் வரலாம். உங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதும் இலவசம், சரிங்களா? என்னோடய நோக்கம் வந்து நீங்கள் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுங்கிறது தான் வந்து தினமும் ஆயிரம் ரூபாய் கன்சிஸ்டன்ஸாக சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து. ஸோ அதனால் நான் அதை உங்களுக்கு இதை ப்ரிஃபர் பண்ணி விரிவாகவும் டீப்பாகவும் சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் என் கூட அந்த வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷனில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் சொல்லலாம். வந்து நிச்சயம் உங்களால் தினமும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் அது நடக்கும். ஸோ முதல்ல டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த என்ட்ரி லெவல், எக்ஸிட் லெவல் எப்படி நீங்கள் கன்சிடர் பண்ணணும், நீங்களே கற்றுக்கிட்டு நீங்களே செய்யணும். இங்கே இங்கே நான் வந்து உங்களுக்கு காலோ மற்ற இன்ஸ்ட்ரக்ஷனோ கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது என்னோடய வேலையும் இல்லை. அது ஆஸ் பர் the சிபியோட சட்டப்படி தவறு இந்த மாதிரி கொடுக்கறது. நான் சிபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. என்னோடய அனுபவத்தையும் நான் கற்றுக்கிட்ட இந்த பாடங்களையும் உங்களுக்கு விளக்கி சொல்லணுங்கிற ஆசையில் தான் இதை நான் செய்கிறேன். உங்களுக்கு இதில் ஆர்வம் இருந்தால் மட்டும் நீங்கள் வரலாம், இல்லைன்னா நீங்கள் இதை தவிர்க்கலாம், தப்பில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கிடைச்சது ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டுமே வந்து அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. எக்ஸ்பைரி டே நிச்சயம் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருக்கோம். ஸோ இதே போல் ஒவ்வொரு தினமும் எப்போது நமக்கு எந்த என்ட்ரி எடுக்கணுங்கிறத வந்து நம்ம டெக்னிக்கல் டிசிஷனில் தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். நம்ம கொடுக்குறதுபடி நம்ம நண்பர்கள் பலரும் லாபம் சம்பாதிச்சிட்ருக்காங்க.
உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக லாபம் எடுக்க முடியும். ஸோ அந்த ஒரு நல்ல லாபத்தை ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது ஓவரால் the பீரியடில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடராக நீங்கள் உங்களால் உருவெடுக்க முடியும். இதுதான் நம்ம நோக்கம். விருப்பம் உள்ள நண்பர்கள் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது மணிக்கு யூஏஇ டைம், துபாய் டைமுக்கு நாங்கள் இந்த டிஸ்கஷன் ஆரம்பிப்போம். இரண்டு மணி நேரம் நடக்கும் இந்த டிஸ்கஷன். இரண்டு மணி நேரம் நடக்கும்போது உங்களுக்கு நேரடியாக psychological plus technical plus certain சில சில எக்ஸ்பீரியன்ஸ்டு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நம்ம செய்வோம். அது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும் நான் நம்புகிறேன். உங்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கேட்கலாம், உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். சரியா? இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த். நன்றி.